அனைவருக்கும் வணக்கம். mithunarasi 2024 புத்தாண்டு பலன்கள். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு ஒரு பெரிய கிரக பேச்சினால எந்த ஒரு மாற்றமும் இருக்க போகிறதில்ல. குரு பகவான் மட்டும் பேச்சாக போகிறார். எங்கன்னா ரிஷபத்துக்கு பேச்சாக போகிறார். அதுவும் மே மாதம்தான். ரிஷபத்துக்கு பேச்சாகனா குரு பகவான் மிதுனத்துக்கு 12ஆம் இடத்துல பேச்சாகிறார். விரயஸ்தானத்தில் குரு, ஓகேவா, விரய குரு அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா சனி ஆல்ரெடி 9ல் இருக்கார், கும்ப ராசியில் இருக்கார், ஆட்சி பெற்றிருக்கார். ராகு பகவான் மீனத்தில் இருக்கார் 10. கேது பகவான் 4ல் இருக்கார். ராகுவோட பிளேஸ்மெண்ட் வந்து மிதுன ராசிக்கு இந்த வருஷம் நல்லா இருக்குது. சனி பகவானோட பிளேஸ்மெண்ட் அதான் அஷ்டமத்து சனி முடிஞ்சு 9வது இடத்துல சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பெற்றிருக்கார். அது அவரும் நல்லபடியாக பலனை தரார் அடுத்த ஒரு வருஷத்துக்கு. கேது பகவான் 4ல் இருக்கார் கன்னியில். அதுவும் ஒரு நல்ல நல்ல இடம் சொல்லலாம். பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கார். ஸோ இப்போ பலன்களை பார்ப்போம். 2024 உங்களுக்கு நவகிரகங்கள் சாதகமான நிலையில் பயணம் செய்வதால் தடைகள் எல்லாம் நகர்ந்துவிடும். எந்த பிரச்சனை வந்தாலும் எளிதில் கடந்து விடுவீர்கள். நன்மை அதிக நடக்கும். வேலைக்காக செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் தொழில் லாபம் அதிகரிக்கும். இது ஜென்ரல். இப்போது மே மாதம் வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கார்? 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கார். இது வந்து உகந்த இடம். சிலருக்கு விடமாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தற்சயம் அகலும். சில விவாகரத்து வரை சென்று பிறகு சமரசமாகி குடும்ப வாழ்க்கையில் தொடங்கி குடும்பம் நல்லபடியாக நடக்கும். புத்திர பாக்கியம் சிலருக்கு கிடைக்கும். நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த திருமணம் எல்லாமே பிரச்சனைலாம் சால்வ் ஆகி மே மாதத்துக்குள்ளே மிதுன ராசிக்கு கல்யாண யோகம் இருக்குது. குரு பலம் இருக்குது, வியாழ நோக்கம் இருக்குது. 2, 5, 7, 9 குரு இருந்தால் திருமண பாக்கியம் உண்டு. ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் மிதுன ராசிக்கு விரய குரு. விரய குரு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவார்? 12இல் குரு. அகங்காரம், தவறான பாதையில் செல்லல், விரயங்கள் அதிகரிக்கும், வீண் செலவு, வீண் நீங்கள் நல்லபடியாக போயிட்டுருப்பீங்க, ஆனால் அது அந்த செலவு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் வந்து பண்ணி அது ஒரு செலவு வரும். வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், வெளிதேச பயணங்கள், கடல் கடந்து போகிறது அதெல்லாம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். கடன் சுமை அதிகரிக்கும். சுப செலவுகள் அதிகரிக்கும். இந்த விரயத்தை சுப விரயமாக ஆக்கிக்கோங்க. எடுத்துக்காட்டாக ஒரு வீடு கட்டுறது, புதிய மனை நிலம் வாங்குறது, இது மாதிரி சுப விரயமாக்கோங்க. விரயம் நல்லது. ஏன்னா 12ஆம் இடத்தில் குரு அமர்ந்து 4, 6, 8 பார்க்கிறார். 4, 6, 4 என்பது வீடு மனை வாகனஸ்தானம், 6 என்பது வேலை அந்த அதுக்கான வேலை செய்கிறது. ஸோ 4, 6, 8 பார்க்குறார். ஸோ வீடு மனை வாங்கிறது, புதிய தொழில் தொடங்குறது, இதெல்லாமே நல்லபடியாக அமையும். ஸோ இது குருவான 12ல் போகிறதுக்கான பலன். இப்போ சனி 9ல் இருக்கார். பாக்கிய சனி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஷ்டம சனிலேருந்து விலகி வந்துட்டீங்க. நல்ல ஒரு இடத்துல சனி அமர்ந்து நல்ல பாக்கியத்தையும் உங்களுக்கு தேவைக்கேற்ப நல்ல இது விஷயங்களும் சனி வந்து செய்து தருவார். எந்த முயற்சிக்கும் ஒரு தடை இல்லாமல் முயற்சி சுமூகமாக வெற்றி அடைய குரு சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஒரு நல்ல ஒரு லாபத்தையும் கருணை, அன்பு, மனிதநேயம் போன்ற இரக்க உணர்வுகளை வளர்த்து ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக சனி இருக்குது. ஸோ கல்வி பயணம், நீண்ட தூர பயணம், தகவல் தொடர்பு, தொழில் மூலதனம் ஆகிய விஷயங்களில் வந்து நீங்கள் இந்த வருஷம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் தெய்வ திருப்பணிகளில் ஏற்படுறது, தெய்வ வழிபாடு மேற்கொள்கிறது, குலதெய்வ கோயிலுக்கு போகிறது, அது மாதிரி காசி ராமேஸ்வரம், அதே மாதிரி கேதார்நாத் போகிறது, இந்த மாதிரி புனித யாத்திரைகளில் பயணம் செய்கிறதுல நீங்கள் வந்து இந்த வருஷம் கவனம் செலுத்தலாம். ஏன்னா சனி 9ல் அமர்ந்து உங்களுக்கு இதெல்லாம் பாக்கியத்தை தராரு. அது மட்டும் இல்லாமல் சனி 11, 3, 5 அப்படின்ற ஸ்தானத்தையும் பார்க்குறார். 11 லாபஸ்தானத்தை பார்க்குறார், தைரியம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். அதே மாதிரி 6ஆம் இடம் வேலை ஸ்தானத்தை பார்க்குறார். ஒரு வேலை மூலமாக உங்களுக்கு வந்து இடமாற்றம், பணவரவு, முயற்சி செஞ்சு புதிய வேலைக்கு ட்ரை பண்ணுறது, பழைய வேலையிலேருந்து புதிய வேலைக்கு ஜம்ப் பண்ணுறது, ப்ரொமோஷன், அது மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து இந்த வருஷம் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி பழைய தொழிலேருந்து புதிய தொழில் பாடுறது, தொழிலை விருத்தி பண்ணுறது, லோன் வாங்கி அது மூலிமா லாபம் ஈட்டுறது, வெளியூர் வாணிபம் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இது மாதிரி விஷயத்தில் நீங்கள் இந்த வருஷம் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. அதுக்கான முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த முயற்சிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ். முயற்சி எடுப்போம், ஆனால் நடக்குமா நடக்காதா அப்படின்னு பார்ப்போம். இந்த வருஷம் நீங்கள் எடுத்த முயற்சிக்கு சக்ஸஸ் என்ற ஒரு ரிசல்ட் வந்து தீரும். ஏன்னா ராகுவோட பிளேஸ்மெண்ட் 10ல் இருக்குது. தொழிலில் ராகு பார்க்குறார். தொழில் ஸ்தானத்தில் ராகு அமர்ந்ததால் ஜீவனஸ்தானத்துக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. நல்லபடியாக ஜீவனம் நடக்கும். வீடு கட்ட நினச்சா வீடு கட்டுவீங்க. வீடு கட்டுற பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் அமோகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். வியாபார விருத்தி நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி கட்டிட பணிகள் நீங்கள் ஏதாவது ரொம்ப வருஷமாக ஸ்டாப் ஆகிருக்க பில்டிங் இந்த வருஷம் எடுத்திங்கன்னா அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கட்டி முடிப்பீங்க. 2024 அது மாதிரி ஒரு அற்புதமான வாய்ப்பை உங்களுக்கு தருது. வீட்டில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக நடைபெறாது இந்த வருடம். செய்யும் உத்தியோகத்தில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுங்க. அதே மாதிரி கன்னி ராசியில் கேது பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பதால் அதே சேம் அதிர்ஷ்டவசமாக காலமாக இருக்கும். வீட்டில் சுபகாரியம் நடந்த வண்ணமே இருக்கும். சிலருக்கு பொருளாதாரம் சீராக இருக்கும். பணவரவு அதிகமாக இருக்கும். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடும்.
ஸோ இது ஒரு கோச்சார பலன்கள், பொது பலன்கள். இவை யாவும் ஜாதகரின் தசாபுத்தி அந்தர பலன்களுக்கு ஏற்ப 25 to 30% நடக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் ஜாதக ரீதியான சங்கங்களுக்கு பஞ்சாங்க விஷ சேனல் அணுகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ அனுப்பி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். 12 ராசிக்கான நியூ இயர் புத்தாண்டு பலன்களை நம்ம சேனலில் போடுறோம். அதுக்கு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும். மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம். Thank you. Please subscribe to our channel.